தக்காளி வேறு கால் பண்ணியிருக்கா. மழை வேறு வந்துட்டுங்க. நீங்கள் வண்டியை சீர் பண்ண போகிறோம். இவள்கிட்ட வேறு 20,000 வாங்கிட்டேன்னா அதுக்கு தான் அடிக்கிறேன்னு நினைக்கிறேன். போயிட்டியா போயிட்டியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. கடுப்பாக ஆகுதுங்க. 3 வாட்டி அடிச்சிருக்கா. ஹலோ
ஹலோ,
சொல்லிட்டு ஏன் இத்தனை தடவை கால் பண்ணியிருக்க?
என்ன பொறுக்கி நாயே, உனக்கு 20,000 ரூபா போட்டு விட்டேனே, ஏதாவது ஃபோன் பண்ணி ஏதாவது சொன்னியாடா?
ஏ நான் தான் சாயந்தரம் போகிறேன்னே, மழை வந்துட்டுடி அதாண்டி போகல.
அப்ப நீ இன்னைக்கு வண்டி சீர் பண்ண போகவே இல்லையா?
இல்லை வண்டி வீட்டில் தான் கிடக்கு.
கேட்டுக்கிட்டே இருந்தேல 20,000 ரூபா குடுடி குடுடின்னு.
என்கிட்ட தான் இருக்குது. அப்புறம் என்ன அக்கௌண்ட்டில் தான் இருக்குது.
பொய் சொல்லாதடா பொறுக்கி நாயே, நீ அக்கௌண்ட்ல இருக்கா இல்ல என் ஊர் பையங்களோட சுதந்துக்கிட்டு தண்ணி அடிக்க போயிட்டியா?
ஏ மென்டல் லூசாடி நீ. நான் ஏன்னா அதெல்லாம் பண்ணுவேன், நான் மென்டல் மாரி பேசாத வை.
நீ பண்றவன் தான்டா, நீ பண்றவன் தான். நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
ஏ உன் காசு என் அக்கௌண்ட்டில் தான் இருக்கு. வேணா நான் ஸ்க்ரீன்ஷாட் வேணா அனுப்புகிறேன்.
எங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பு. இந்த தில்லாலங்கடி வேலை பார்க்காத, வண்டியை சீர் பண்ண தான்டா உனக்கு கொடுத்தேன்.
அதுலேருந்து ஒரு 5,000 மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் 15,000 இருக்குது அக்கௌண்ட்டில்.
அடி செருப்பால ஏன்டா பொறுக்கி, நான் எதுக்குடா எடுத்தேன்? எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் காசு அனுப்பி விட்டேன் தெரியுமா நானு?
ஏ சும்மா சொன்னடி, இருக்கடி, சும்மா சொன்னடி.
இன்னைக்கு நீ வந்து எனக்கு காசு இப்ப ஜிபேல எவ்வளவு இருக்கோ அதை எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி சாவடிச்சிருவேன்டா.
நான் அனுப்புகிறேன். நாளைக்கு நம்ம போவோம் வண்டியை சீர் பண்ண. ஏன்னா மழை வந்துட்டு சரண் தான் வரேன்னா சரண் ஊருக்கு போயிட்டான்.
நாளைக்கு வந்தா தெரியும்லடா பொறுக்கி நாயே, நீ என்னென்ன அட்டூழியம் பண்ணி வச்சிருக்க, காசை வச்சிருக்கியா?
நாளைக்கு வா, நாளைக்கு வா போகலாம், வண்டியை சீர் பண்ண போவோம்.
அது போகும்போதுதான் தெரியும் காசு இருக்கா இல்லையான்னு.
இங்கே என்னெல்லாம் கேவலமாக நினைக்காத சரியா? இப்போலாம் நான் திருந்திட்டேன், தண்ணியெல்லாம் அடிக்கிறது இல்லை.
யாரு நீயாடா? டேய், அது எனக்கு தான்டா தெரியும். ஊர்ல இருக்கவங்களுக்கு தெரியுமா தெரியாதான் தெரியாது, எனக்கு தெரியும் நீ எவ்வளவு பெரிய பொறுக்கின்னு.
நீ மூடு சரியா?
ஏச்சி வாய மூடுற பொறுக்கி நாயே, நாளைக்கு வர நீ செத்த, காசு மட்டும் இல்ல வண்டியை சீர் பண்ணாம இரு, அப்புறம் வச்சுக்கிறோம்.
ஏ வைடி கோமாளி வைடி.
ஏ வச்சுட்டு போடா பொறுக்கி.
இன்னும் 20,000 கொடுத்துட்டு ரொம்ப இது பண்ணுறான். ஆனால் இருந்தாலும் கஷ்டப்பட்டு சேர்த்ததில்லை. அப்புறம் அவங்களுக்கு கோவம் தான் வரும். ஐயோ வண்டி டயர் போயிடுச்சுங்க. இதுதான் நாளைக்கு மாற்றணும். டயரில் அந்த கம்பியே தெரியுது. ஆமாம், வண்டி வாங்கினது டயரே இது வரைக்கும் மாற்றினதில்லை. அப்புறம் வந்து இது இப்படி செஞ்சால் உருன்னு சவுண்டு கேட்குதுங்க. ஏன்னா இப்படி செஞ்சோம்னா உருன்னு கேட்குது, என்னன்னு தெரில. ஆக்சிலேட்டர் போயிட்டா ஒயர் போயிட்டா என்னன்னு தெரில. ரெண்டு வீலுமே மாற்றணும், இந்த வீலும் அப்படி தான். அப்புறம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது. வேறு என்ன மாற்றணும்? செயின்ஸ் ப்ராக்கெட் இப்படி முறுக்குனா உரு உரு உருன்னு சவுண்டு கேட்குது. அது என்ன ஆச்சுன்னு தெரில, செயின் ப்ராக்கெட். அப்புறம் வேறு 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 எதுவும் இல்லை. வண்டி ஓகே பக்கா. 2 டயரு எவ்வளோ செலவு இருந்தாலும், ஏன்னா 20,000 தான் இருக்குது வச்சிருக்கா. பட்டு கவாஸ்கி எடுக்கிறதுனால சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். வேறு எதுவும் இல்லை. அப்புறம் பின்னாடி இந்த இது ட்ரிப்புக்கு போகிறதுக்கு அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கு. அதெல்லாம் என் காசில் வாங்கிட்டேன். இந்த இது பாக்ஸு போகும்ல, அப்புறம் லைட்டு.
ரெண்டு லைட்டு, அவ்வளோதான். பக்காவாக ட்ரிப்பு போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம் தக்காளியோட Heart Throttler. Okay, நாளைக்கு போயிட்டு வண்டியை ரெடி பண்ணிட்டு கொண்டு வரோம். அந்த வீடியோ போடுறேன். நானும் தக்காளி தான் போகலான்ட்டு இருக்கோம். பார்ப்போம் யார் வரான்னு தெரில. Heart Throttler வீடியோ போடுறேன். Okay, love you all, take care, bye.